ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதை மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எவ்வளவா இருந்தேன் ஆண்டவரே, இன்னைக்கு நான் விழுந்து கிடக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினால நான் நிரப்பப்பட்டிருந்தேன், எல்லா ஐஸ்வர்யத்தையும் நான் இழந்து போயிட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ எதுலெல்லாம் விழுந்து போனாயோ அதிலெல்லாம் மீண்டும் எழும்பும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீங்கள் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டுமாய் உங்களை எழும்ப பண்ணுகிறவர் நம் தேவனாகிய ஆண்டவர். ஏன்னா நீங்கள் நீதிமானா இருக்கீங்க. எத்தனை முறை நீங்கள் கீழே விழுந்தாலும் ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்துகிறவராய் இருக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உன்னை பார்த்தா சொல்றாரு, எதுலெல்லாம் விழுந்து போயிட்டேன்னு சொல்லி நினைக்கிறாயோ, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில விழுந்துட்டேன்னு சொல்றாயா, உலக பிரகாரமான வாழ்க்கையில நான் விழுந்து போயிட்டேன், நான் பாவத்துல விழுந்து போய் கிடக்கிற ஆண்டவரே, என்னை தூக்கி நிறுத்த மாட்டீரா, நான் ஆசைப்படுறேன், என்னால் பாவத்தை விட்டு வெளியே வர முடியல, இந்த நாட்கள்ல என்னை தூக்கி எடுக்க மாட்டீரா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு அதனால தான் உன்னை பார்த்து நீ விழுந்தாலும் மீண்டும் எழும்பும்படியான காரியத்தை தேவன் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் அப்படியே நம்மளை சேற்றில் உழப்போறதே இல்லை. ஏன்னா சேற்றில் கிடக்கிற நம்மை தூக்கி எடுத்து அவருடைய இரத்தத்தினால் கழுவி நம்மை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். இன்றைக்கு நீ நீதிமானாய் இருக்கிறபடியினாலே ஆண்டவர் உன்னை மீண்டுமாய் எந்த இடத்திலிருந்து விழுந்து போனாயோ அதே இடத்துல தேவன் உன்னை தூக்கி நிறுத்தும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். தாவீதின் விழுந்து போன கூடாரத்தை கட்டினவர் இன்றைக்கு விழுந்து போன உன் நிலைமையை ஆண்டவர் தூக்கி எடுத்து மீண்டுமாய் ஆண்டவருக்குள்ளாக உலக பிரகாரமான காரியத்திலே எல்லாவற்றிலும் உன்னை கட்டி தேவன் அன்பின் கயிர்களினாலே உன்னை இழுக்கும்படியான காரியத்தை செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்க சோர்ந்து போயிருக்கீங்களா? மன துவண்டு போயிருக்கீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்க தான் நீதிமான், நீங்க தான் நீதிமான். அதனாலதான் உங்க சத்துரு விழும்போது நீங்க சந்தோஷப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. இன்றைக்கு ஒரு விழுந்து கிடக்குறாங்க அப்படின்னா அவங்கள தூக்கி எடுக்கும்படியான காரியத்தை நீங்களும் நானும் செயல்படுத்தும் போது இந்த நாளிலே ஆண்டவர் சந்தோஷப்படுகிறவராய் காணப்படுவார். இந்த நாட்களை எதை குறிச்சும் கலங்காதீங்க.
எதுல விழுந்து கிடக்குறீங்களோ அந்த இடத்துல தேவன் உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல வைக்க போகிறாரு. எந்த இடத்துலலாம் நீங்க இடிக்கப்பட்டிருக்கீங்களோ அந்த இடத்தை மீண்டுமாய் செப்பனிட்டு அவர் கட்டி உங்களை உயரமான ஸ்தலத்திலே நடக்க பண்ண போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளை நீங்க சொல்லியிருக்கீங்க, நீதிமான் 7 பேரும் விழுந்தாலும் அவன் மீண்டுமாய் எழுந்திருப்பான் என்று சொல்லி. இந்த நாளில் தகப்பன் இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில, உலக பிரகாரமான வாழ்க்கையில ஆண்டவரே பாவத்துல எதில் விழுந்து கிடக்கிறார்களோ அதிலிருந்து அவர்களை தூக்கி எடுத்து கண்மலையின் மேல் நிறுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா, கண்மலையின் தேனினால் நீ திருப்தியாக்குவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்களை திருப்தியாக்கி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.